போலீஸ் வந்து சொல்கிறாங்க. அப்போ நீ யாரை சொன்னப்ப யார் மட்டும் பண்ணலாம் சொன்ன?
ஸ்டாலின் மட்டும் பண்ணுவேன். அவன் நம்ம பண்ணக்கூடாதா?
யாரு? யார் பண்ணுவா?
ஸ்டாலின் மட்டும் பண்ணுவாங்களோ?
ஸ்டாலின் மட்டும் பண்ணுறாரு, நம்ம பண்ணக்கூடாது. தேசிய கொடி பிடிச்சி நம்ம பண்ண.
அப்புறம் என்ன? அவங்க மட்டும் பண்ணிட்டு இப்படியே போடுவாங்க.
ஆ
அவங்க தான் இருக்காங்க.
ஆ
பண்ணிட்டு போனாங்கப்பா.
நம்ம போகக்கூடாதான். நம்ம போகலாமா வேணாமா?
போடல.
நம்ம தேசிய கொடி பிடிச்சிட்டு போகலாமா வேணாமா?
போடல.
இப்போ
அப்ப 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 நம்ம காசு வராமோ? அவங்க மட்டும் நல்லா பண்ண மாட்டேங்கிறோம்.
அவங்க மட்டும் போகிறாங்க.
அப்பா, அவன் என்னன்னு தெரியுமா?
ஆ ஆ
அவனே திருடனே.
திருடனே. யார் திருடன்? யாரு?
இந்த ஸ்டாலின் இருக்கிற ஸ்டாலின் போலீஸோட வேலை செஞ்சிருக்கான்.
ஆ ஆ போலீஸோட வேலையை சேர்ந்துருக்க அப்படியோ? யார்? ஸ்டாலின்.
அவனே போலீஸ், நான் திருடனும் போலீஸ் தேப்பா.
ஆ ஆ திருடனும் போலீஸ் தான். இப்போ வந்து நம்ம வந்து போகக்கூடாதுன்னு சொல்கிறாப்ப, போலீஸ் வந்து போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
அதனால அது விடுங்க.
தேசிய கொடியை பிடிச்சி நாளைக்கு பேரணி போகணும்னு சொல்கிறேன், அதெல்லாம் போகக்கூடாது, நீங்கள் உங்களை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணிடுவோம்னு சொல்கிறாங்கப்பா.
கார் முன்னாடி எடுத்துட்டு போங்க.
காரை முன்னாடி வச்சுட்டு போவா?
அப்படியே பின்னாடி வந்து எல்லா இடத்துல வச்சுக்கோங்க ரவுண்டா.
அப்படியா? இப்போ ஸ்டாலின் என்னப்பா பண்ணலாம்?
ஆனா மண்டையை அப்படியே தேங்காய் மாதிரி வச்சு போடலாம்.
தேங்காய் மாதிரி உடச்சிடலாமா? பாத்தியா ஸ்டாலின் ஏன் இப்படி பண்றாருன்னு? தேசிய கொடியை பிடிச்சி இந்த இந்திய சுதந்திர நாட்டில் நம்ம போகக்கூடாதுன்னு சொல்றாருப்பா ஸ்டாலின்.
அவன் மட்டும் அவனு கொடிய பண்ணுவாங்களோ?
அவங்க கொடியை மட்டும் பிடிச்சிட்டு போகலாமா? நம்ம கொடியை தேசிய கொடியை பிடிச்சிட்டு போகக்கூடாதாப்பா. நீ பெரிய ஆளை வந்து கேட்குறியா? நீ பெரிய ஆளை வந்து நீ கேளு, சரியா? எப்படி கேட்ப? உனக்கு எந்த கொடி பிடிக்கும்?
நான் BJP போடி.
BJP கொடி பிடிக்குமா? வேற யாரை பிடிக்கும் BJPயில?
அப்பாவையும் அம்மாவையும் மித்ராவையும்.
அப்புறம் வேற யாரை பிடிக்கும் BJPயில?
Annamalai மாமா,
Annamalai பிடிக்குமா? வேற யாரை பிடிக்கும்?
மோடி தாத்தாவை, அவர் மித்ரா பிடிக்கும்,
மோடி தாத்தா பிடிக்குமா? ம் ஆ
அம்மா பிடிக்கும்.
ம்
இப்ப யாரை பிடிக்காது?
யாரை பிடிக்காது?
ஸ்டாலின்.
பிடிக்காதா? உனக்கு பிடிக்காது? ஏன் பிடிக்காது உனக்கு?
அவன் தான் உங்களுக்கு தீர்ப்பு சொன்னாத, அதுக்கு
ஆ அதுக்கு தான் பிடிக்காது. நம்மளோட கொடியை பிடிக்கக்கூடாதனால பிடிக்காது உனக்கு. நம்மளோட கொடி என்ன கொடி?
BJP கொடி.
BJP கொடியை பார்த்தா என்ன செய்யணும்?
BJP கொடி.
பாரத் மாதாக்கி, பாரத் மாதாக்கி எப்படி சொல்லணும்?
ஜெய் ஜெய் ஜெய்
பாரத் மாதாக்கி.
ஜெய்.
ஆ.